உனக்கு பாட்டு மறந்துருச்சுன்னா எனக்கு ஸ்கிரீன்ஷாட் இருக்கா ஸ்கிரீன்ஷாட் இருக்கான்னு கேக்குறியா? சின்ன சின்ன கண்ண சிவி. ஏய், இந்த பாட்டு கிடையாது. இந்த பாட்டா? இந்த பாட்டு தானா? சரி, எடுத்துட்டேன். சால மீன் பிடிக்கும் எனக்கு, பிடிச்சு தரியா அண்ணா? பிரசாத் கண்டிப்பா. லைவ் ஓனர் உங்க நேம் என்ன? என் நேம் நர்மதாங்க. பசுபதியார் மாணவன். 3 வினாடி தேஜாவை காமிச்சிருக்கலாம். இதுல இருக்குல்ல, போஸ்ட்ல இருக்கே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க யாரும், சூப்பர் சாட் பண்ண மாட்டீங்க, மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண மாட்டீங்க. அதனால நான் கோவமா போறேன். கிளம்புங்க எல்லாம், போங்க. போய் மேட்ச் பார்த்துட்டு சாப்பிட்டு தூங்குங்க. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ம். பாடுவியா? அப்புறம் என்ன வாயை பொளந்து சும்மா பார்க்க விட்டுறாத. கடல் கண்ணியே விடாதீங்க, புடிச்சுக்கோங்க. ஏன் அப்படி பசுபதியார்? என்ன கடல் சொல்லுங்க. பாயா கடல் பாய், நாளைக்கு வாங்க. ஏய் கெட்டவன், உன்னை டைம் அவுட் பண்ணிடுவேன் சொல்லிட்டேன். ஒழுங்கா கம்முன்னு இருந்துரு. சிஎஸ்கே மேட்ச் மட்டும் தான் பாப்பீங்களா? சூப்பர் சூப்பர். என்ன ஒரு தொழில் பக்தி பாருங்க. என்னடி போட்டு கட்டுவா எந்திரி. Okay bye. மீன் கருவாடு கடல் கண்ணி வெறித்தனம் பண்றாங்க. அப்படியாடா? அக்கா இருக்கேன். Kannan shorts hi. Time out கொடுத்துருவேன். இன்னொரு மெசேஜ் நீ இப்படி அனுப்பிச்சுன்னா கண்டிப்பா உனக்கு டைம் அவுட் தான். ஓகே பிரகாஷ். Muruganthunai-Om doctor hi அக்காவா? Today no match, only live. சௌத்ரியா? மாட்டு வண்டியா? ஹாய். அப்போ கடல் கன்னி நர்மதா லைவுக்கு டெய்லி வந்துடுங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வராங்க அவங்க. அவ்வளோதான் நீ. அக்காவை கோவப்படுத்தாதப்பா, அவ்வளோதான் நீ. சென்னை சௌத்ரி சென்னை. செல்வாஸ் ஜியானி ஹாய். புதுசாக வரவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நர்மதா சிஸ்டர் கடல் நல்ல பொண்ணு. சரி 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 சரி. 11 ஆகுமா? ரொம்ப லேட். ஓ அப்படியா? சரிடா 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 அரவிந்த். சரிடா படிடா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. முட்டை வந்து போடா வெண்ண. கெட்டவனே நீ அடுத்த வாட்டி வா, உனக்கு டைம் அவுட்டு தான் பாரு. பிரசாத் நாடார் நம்பர் எங்க? எனக்கும் பிளாக்கா தாங்க இருக்கும். நான் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேங்க. கணேசன் நானும். சரி ஓகே, எல்லாருக்கும் பாய். போகும்போது உன்னோட பிளஸ் வாங்கிட்டு தான் போவேன் அக்கா. சரிடா கண்டிப்பாடா. டிவி இப்பதான் நோன்பு திறந்தேன்.
அம்மா, எனக்கு ட்ரெஸ்ஸு.
யுவராஜ் மதன்.
அம்மா, எனக்கு எனக்கு
ம்? உனக்கு தான்டா முதல்ல சொல்லும். எவ்வளோ நேரமா லைவ் போடுறீங்களா?
அம்மா, ட்ரெஸ்ஸு கழட்டுறா.
ரகேடா உங்க பேர் என்ன? எப்படி இருக்கீங்க? எந்திரிச்சு உட்காந்தானே கழட்ட முடியும். படுத்துட்டு ட்ரெஸ் கட்டணும் அப்படி. அவரு சிவா போயிட்டார் போல இருக்கு மேட்ச் பார்க்க. சரி, இது வரைக்கும் பொறுமையா லைவ் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு லைவ் கொஞ்சம் நல்லா போச்சு. நாளைக்கு மார்னிங் 10:30 லைவ்ல பார்க்கலாம். ஓகேவா? Bye bye bye, tata, take care.